நான் ஒரு வந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவை மிக முக்கியம் அழகு. அழகு மட்டும் இப்போ முக்கியன்றாங்களே நீங்கள் நினைக்காதீங்க. அழகுனா பார்க்க லட்சணமாக இருந்தால் எல்லாருக்குமே பிடிக்கும், பேச பழக எல்லாமே பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் என்ன நடந்ததுன்றத உங்களுக்கு இது வந்து ஒரு சின்ன நீதி கதை மூலம் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஆனால் அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, மனசுக்கு தான் அன்புக்கு தான் கொடுக்கணும், பணத்துக்கு முக்கியம் கொடுக்க கொடுக்கக்கூடாதுன்றது தான் நம்ம வந்து ஒரு ஏமா வச்சுக்கின்னு வாழணும். ஆனாலும் இந்த கதையில் என்ன நடந்திருக்குதுன்றதை நீங்கள் பாருங்கள், நான் கதையை சொல்கிறேன். ஒரு ஊரில் வந்து அந்த பொண்ணு வந்து ரொம்ப அழகு, ராணி அவ பேர். அந்த குடும்பத்தில் பிறந்தா. ஆனால் அவங்க வந்து விவசாயி குடும்பம். அவங்க அம்மா அப்பா எல்லாம் வந்து அப்படியே அந்த நிலத்துல வேலை செய்து வேலை செய்து புழுதியும் அவங்களும் ஒரே மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பிறந்த அந்த ராணின்றவ ரொம்ப அழகாக தேவதை மாதிரி இருந்தா. அவள் அந்த மாதிரி அழகாக இருந்துட்டு அவங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளுக்கா இந்த குழந்தை பிறந்தது, நம்மளுக்கா இந்த குழந்தை பிறந்ததுன்ற கேள்வி கணையோட அந்த குழந்தைய அவ்வளோ போற்றி ராணி மாதிரி வளர்த்தாங்க. அவளும் ஸ்கூலுக்கு போனா வந்தா. இவ இந்த மாதிரி போய் போய் வந்துட்டு இருக்கும் பொழுது அந்த ஸ்கூலில் ஒரு ஃப்ரெண்டு கிடச்சா அவளுக்கு. அவள் பேர் கல்யாணி. அந்த கல்யாணி வந்து தொட்டா அப்படியே ஒட்டிக்கும், மை திஷ்டி போட்டு வைக்கலாம் அந்த மாதிரி கரையல்னு நல்லாவே இருக்க மாட்டாள். அவள் எப்போ பார்த்தாலும் ஓடி ஆடுவா. ஓடி வந்து ராணியை தொட்டு தொட்டு பார்த்து நீ எவ்வளோ அழகாக இருக்க, என்ன நிறமாக இருக்கா அப்படிலாம் சொல்லுவா. அப்படிலாம் சொல்லாத, அழகு ஒரு முக்கியம் கிடையாது, நீ தான் நீ தான் அழகாக இருக்கிற, உனக்கு தான் எல்லா நகையும் போட்டு அழகு பண்ணி பவுடர் பூசி பார்த்தா நீ அழகாக இருப்ப அப்படின்னு சொல்ல. இல்லை இல்லை நீ என்னை திருப்திப்படுத்துறதுக்காக சொல்கிற, வாழ்க்கை அழகுக்கு இது கிடையாது, படிக்கணும், நம்ம நல்ல பெரிய ஆளாகணும், இதை தான் நினைக்கணும், எப்போ பார்த்தாலும் கலரை பற்றியும் அழகை பற்றியும் பேசாதேன்னு இந்த அழகு சொல்கிறான் ராணி. அழகாக இருக்கிறவ ராணி சொல்கிறான். உடனே அவங்க என்ன பண்ணுது அந்த பொண்ணு கல்யாணி, ஆனால் வரும்பொழுதோறும் வருந்தோறுமே அவங்ககிட்ட பேசும்போது இதை தான் முதல் டாப்பிக்காக பேசும், அப்புறம் தான் படிப்பை பற்றி பேசும். இதே மாதிரி நாட்கள் ஓடின. ஒரு நாள் என்ன ஆச்சு, ஒரு இவங்கெல்லாம் வந்து ஒரு டூர் போனாங்க ஸ்கூலில். சரின்னு இந்த பொண்ணு கல்யாணியும் போச்சு ராணியும் போச்சு. அவங்க அம்மா வீட்டில் ரெண்டு பேருமே ஒத்துக்குன்னு அமிச்சாங்க. ரெண்டு பேரும் போனாங்க. போயிட்டு போய் சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சுற்றி பார்த்துக்கிட்டே வரும்பொழுது ஒரு இடம் வந்து பெரிய மலை. அந்த மலையில் கல் மணலும் எல்லாம் சொன்னாங்க, உங்களால் முடிஞ்சவங்க ஏறுங்க, முடியாதவங்க ஏறாதீங்கன்னு அவங்க டீச்சர் சொன்னாங்க. இதுங்க ரெண்டுமே என்ன பண்ண, நான் ஏறுறேன் நான் ஏறுறேன், நம்ம வந்தது எதுக்கு, சுற்றி பார்க்க தானேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கின்னு ஏறினாங்க. ஏறிக்கிட்டே வரும்போது ராணி கல் தடுக்கி வீழ்ந்துட்டான். விழுந்த உடனே பட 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 படன்னு அந்த கல்லில் வந்து அப்படியே தள்ளிக்கிட்டே வந்து அவள் முகம் கை கால் எல்லாத்துலேயும் அடி வீழ்ந்துட்டான். அப்போ வந்து இவ கற்று கத்துன்னு கத்துறா கல்யாணி, ஐயோ ராணி விழுந்துட்டா ராணி. அப்புறம் அவங்க மிஸ்ஸுங்கெல்லாம் போயிட்டு அங்கே வந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி அவளை எடுத்துகிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து எல்லாரும் வெளியில் வெயிட் வெயிட் பண்ணுறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, மூஞ்செல்லாம் காயம், கையெல்லாம் காயம், என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையேன்னு வெயிட் பண்ணுறாங்க. அப்போ இந்த கல்யாணி அழுகுறா, ஐயோ அவன் முகமே அழகாச்சே, இந்த மாதிரி கடவுள் பண்ணிட்டானே, நம்ம அழகு அழகுன்னு சொல்லி அவளுக்கு திருஷ்டி பட்டுருச்சா அப்படிலாம் இவன் நினச்சி நினச்சி அழுகுறான். அந்த டைம் டாக்டர் வெளியே வர்றாரு. அவங்க மூ முகம் ஃபுல்லாக சேதம் அடைஞ்சிடுச்சு, நாங்கள் வந்து சர்ஜரி பண்ணணும், அதனால் நீங்கள் யார் அவங்க பேரண்ட்ஸோ யார் இருக்கிறீங்களோ அவங்க க சைன் போட்டால் தான் நடக்கும், வந்து கட்டாயம் வந்து ஒன்றுமே பண்ணாது, மூக்கு உடஞ்சிருக்கு, வ இது ப பல்லெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு அவர் எல்லாத்தையும் சொல்கிறாரு. நடந்த ம மருத்துவ என்னென்ன அந்த உடம்புல ஏற்பட்டிருக்கோ அந்த இதெல்லாம் குறையெல்லாம் சொல்கிறாரு. உடனே அந்த மிஸ் வந்து அழுகுறாங்க. ஏன்னா ஐயோ நம்ம வந்து அழகாக இருப்பாள் அந்த பொண்ணு, இந்த மாதிரி நம்ம டூருன்னு இட்டுன்னு வந்து இப்படி பண்ணிட்டோமேன்ட்டு. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. அவங்க அப்பா அம்மா வந்து வேறு வழி கிடையாது, பொண்ணு வேணும் எங்களுக்கு, அழகு முக்கியம் கிடையாது, குழந்த உயிரோடு இருந்தால் போதும்னு அவங்க நினச்சி சைன் பண்ணி ஆப்ரேஷனும் நடக்குது, மாதங்கள் ஓடுது. அவள் வந்து ஒரு ஆறு மாதம் கழித்து வெளியே வரா. பார்க்குறவங்க எல்லாம் திரும்பி பார்க்காதபடிக்கு போகிறாங்க. என்னை எல்லாம் உலகமே திரும்பி பார்க்கணும்னு நான் பெருமிதத்தில் இருந்தேன், ஆனால் இப்போ வந்து என்னை யாருமே திரும்பி பண்ண ஃபுல்லாக தையல் போட்டு முகமே சேதம் அடைஞ்சிருக்கு. அப்போ கல்யாணி அங்கே வரா. வந்துட்டு சொல்கிறா, ராணி நீ ரொம்ப அழகாக இருக்க, நீ ஏண்டி சொல்லி சொல்லி பண்ணதெல்லாம் பத்தாதா, அழகு அழகுன்னு பேசாத, அழகு என்றைக்குமே நிலை கிடையாது, நம்மளுடைய மனசு தான் நிலை. ஏதோ எங்கள் அப்பா அம்மாவுக்கு நல்ல மனசு நான் உயிரோடு அவங்களுக்கு கிடைச்சேன், அழகை மட்டும் நம்ம பார்த்துருந்தா ஐயோ இந்த குழந்தை வேணான்ட்டு அவங்க வேணாம் சர்ஜரி பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால் நீ இப்போ நீ தான் அழகாக இருக்கிற, இப்போ நான் அழகு இல்லை, என்னை யாருமே பார்க்க மாட்டாங்க, இப்போ நீ ரொம்ப சந்தோஷமாக இரு, இனிமேட்டு கொஞ்ச காலத்துக்கு நீ அதை மாதிரி அந்த சந்தோஷத்தை அனுபவின்னு ராணி அழுகு சொல்கிறா. உடனே ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கின்னு அழுகுறாளுங்க. அழுதுட்டு அந்த ராணி சொல்கிறா, இனிமேல் பட்டு அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத, நீ எப்போவுமே வந்து மனசுக்கு முக்கியத்துவம் கொடு, படி, நல்லா படித்த நான் புரிஞ்சிக்கணுண்டி, அழகு வந்து என்றைக்குமே நிலை கிடையாது, அது இன்னும் இருக்கும் நாளைக்கு போயிடும், ஆனால் படிப்பை வந்து நம்ம கிட்டேருந்து யாரும் பிடிக்க பிரிக்கவே முடியாது, அதனால் நான் வந்து அழகுக்கு முக்கியத்துவம். இந்த கதையில் நம்ம என்ன வந்து தெரிஞ்சுக்கிறோன்னா, அழகு அழகுன்னு சொல்லிட்டு நிறைய நம்ம அத்தை இத்தை பண்ணிக்கின்னு தெரியக்கூடாது, மனசு அழகாக இருக்கணும், அது சுத்தமாக இருக்கணும். அதுதான் இந்த கதையினுடைய நீதியே. நீங்கள் மனசை அழகாக வச்சுக்குங்க, ம முகத்தை அழகாக வச்சுக்கிறத விட மனசை அழகாக வச்சுக்கினா உங்களுக்கு எதிர்காலம் நல்ல பெரிய உயரத்தில் எடுத்துகிட்டு போய் உங்களை உட்கார வச்சு உலகமே அறிகிற மாதிரி செய்யுன்றது இந்த கதையினுடைய நீதி. நன்றிங்க.